ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
பொதுத் தேர்வு குறித்த பயத்தை போக்கும் விதமாக Pariksha Pe Charcha நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அந்த நிகழ்வு Puducherry அரசு பள்ளி கல்வி இயக்குநரகம் சார்பில் கம்பன் கலையரங்கில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திரையிடப்பட்டது. Governor Kailashnathan அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில் தனது பள்ளி பருவ நினைவுகளை உருக்கமாக பகிர்ந்து கொண்டார்.
நான் என்னோட வாழ்க்கையோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். நான் ஸ்கூலில் படிச்சிருந்தேன் நைன்டீன் சிக்ஸ்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். அப்போ அப்பா வந்து ஒரு கிராமத்து ஸ்கூல். அப்பா வந்து கிராமத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு போஸ்ட் மாஸ்டர். அப்போ அவர் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் போட்டார். நாங்கள் நாலு பேர் இருந்தோம் பசங்க, ரெண்டு சிஸ்டர்ஸ் ரெண்டு பிரதர். ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு அப்பாவோட ஆஃபீஸில் போயிட்டு அப்பாவோட சொல்லணும், இன்றைக்கி எந்தெந்த கிளா எந்தெந்த கிளாஸில் என்னென்ன படித்தேன் அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும். சார் ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து ஹிஸ்ட்ரி இருந்தது, ஹிஸ்ட்ரியில் என்ன படித்தேன் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் ஒரு பத்து நிமிஷம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லணும். அதுக்கு என்ன அப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரில, but at least some parents is giving attention. அப்பா அப்பா அம்மா வந்து நீ என்ன படிக்கிறேன்னு கவனிக்கிறாங்க. அதே மாதிரி என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை விட அப்பா அம்மா வந்து எஸ்டேட்டில், டீ எஸ்டேட்டில் கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பையன் ஸ்கூல் போய் படிக்கிறான், அதுவே பெரிய ஆனந்தம். பட் பையன் என்ன படிக்கிறான் பற்றி அதை பற்றி ஒன்றுமே கவலைப்படவில்லை. அவன் ஆறாம் கிளாஸ் பையன், ஆறாம் கிளாஸ்லேயே அவன் சிகரெட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். Because there is no monitoring from the parents. ரெண்டாவது, நாங்கள் தூங்க போகிற டைமில் எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் வச்சார். காலையில் எழுந்திரிச்சிட்டு இருந்தவரத நீ படுக்க போகிற வரைக்கும் நீ என்னென்ன செய்த அதெல்லாம் ஞாபகப்படுத்தி அப்பாவிட்ட சொல்லணும். அதில் வந்து அவர் கொஸ்டின் வைப்பார், நீ அந்த சாப்பாட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் கடிஞ்ச முருக நீ யார் கூட பேசியிருந்த என்ன பேசியிருந்த கேட்பார். ஸோ அந்த மாதிரி it is a அந்த டெக்னிக் என்னாச்சுன்னா it is a thing to develop a memory power. இப்போ இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரோ பதி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி யாரை பார்த்தா இருந்தாலும் அவர் பேரை இப்போ கூட ஞாபகம் வச்சிருப்பார். It's a It is a development of mem எப்படி மெமரி டெவலப் பண்ணுறதுன்னு என்னோட அப்பா இது வந்து என்ன டெவலப் பண்ணும். மூணாவது வந்து நாங்கள் நாலு பசங்க இருந்தோம். ஒரு பெரிய மிரர் வச்சுருப்பார் வீட்டில். வீட்டில் வச்சு மிரர் வச்சுட்டு அவர் மிரருக்கு முன்னாடி உட்காந்து நாங்கள் ஆறு ஏழு பேர் பின்னால் உட்காந்துருப்போம். ஆறு பேர் உட்காந்துருந்தோன்னா அந்த அந்த இமேஜும் அந்த மிரரில் இமேஜும் சேர்த்து பன்னெண்டு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும். அப்படி வந்து பேச சொல்லுவார், ஏதாவது ஏதாவது சப்ஜெக்டை பற்றி பேச சொல்லுவார். அதுதான் என்னோடய ஃப்யூச்சரில் வந்து எனக்கு அந்த மேடை இல்லை பேசுகிறது வந்து பயம் இல்லாத இருந்தது எனக்கு. நான் ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு போனேன். அப்போ வந்து டெல்லியில் ஐயாயிரம் பேருக்கு இன்டர்வியூ போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபைனல் செலெக்ஷனுக்காக இன்டர்வியூ மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்பா எனக்கு அன்னைக்கு தந்த ட்ரைனிங் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த ஐ ஐயாயிரம் பேர்லேருந்து இன்டர்வியூவில் மார்க் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ல என் பேர் இருந்தது. இதே பதினொன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் அவர் படிச்சிருக்காரு. லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அந்த காலத்தில் டிவியும் கிடையாது, ரேடியோவும் கிடையாது. அவரோட சிந்தனைகள், அவரோட ஐடியாஸ், அது எப்படி எனக்கு பலமாக இருந்தது, எங்கே how it has help me, இது உங்களது. ஏன்?
பிள்ளைகள் என்ன படிக்கிறார்கள் என பெற்றோர் கவனிப்பது அவசியம். தேர்வு எழுதும் மாணவர்களின் பெற்றோரை விட பிரதமருக்கு தான் அதிக டென்ஷன் எனவும் Governor Kailashnathan பேசினார். பின்னர் மேடையில் இருந்து கீழே இறங்கி வந்த அவர் தேர்வை பயமின்றி எழுதுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டார்.